Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் சர்ப்ரைஸ் எல்லாம் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் இந்த ராசி பலன்களை முழுமையாக நீங்கள் பலன்களை வந்து அறிந்து கொள்ள முடியும். மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டுங்க. மொபைல் தேடி உங்களுக்கு தினசரி வீடியோக்கள் அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். நீங்கள் ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, புதிதாக இனி ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் சிவராத்திரி தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபமங்கல தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவானும், நான்காம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நல்ல நேரம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் சிறப்பான வகையில் சுபகாரியங்களை இப்பொழுது முடிக்க முடியுங்க. சில தடைப்பட்ட சுபகாரியங்களை கூட இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் அல்லது இதர சுபகாரியங்களுக்கான நேரங்க. இதை பயன்படுத்தி கொண்டு நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்க வீட்டில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு அதன் மூலமாக அமையுங்க. இன்றைய தினம் புதிதாக வீடு கட்டவோ அல்லது புதிய கட்டிய வீட்டை வாங்கவோ உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாங்க. எனவே நீங்கள் எந்த விதமான முயற்சிகளையும் நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் திட்டமிடல் தேவை. அதன் மூலமாக அலைச்சல்களை ஓரளவுக்கு உங்களால் குறைக்க முடியுங்க. பெரும்பாலான கவலைகள் உங்க மனசை விட்டு ஓடிவிடும் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு மனத்தெளிவு மற்றும் நல்ல சந்தோஷம் ஏற்படுங்க. கவலைகள் நீங்கும். பண வரவுகள் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தமான சூழல் தாங்க இருக்குங்க. பண வரவுகள் கொஞ்சம் இழுபறியான சூழல் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஆகலாம். ஆனா பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு புதிய முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பான நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தந்து உங்களை உற்சாகப்படுத்த காத்திருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வியாபாரிகள். இந்த தினம் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவும் நல்ல மனமகிழ்ச்சியான நல்ல ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. நெருக்கடியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நீங்க இன்றைய தினம் சால்வ் பண்ணிக்க முடியும். நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் கொடுத்து முடிப்பீங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் போல வசூலாகும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிதி நிலைமை சீராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ஒரு இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க நடக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உத்தியோ உத்தியோகர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு ஸ்பெஷலான சில பாராட்டுகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். மற்றவங்க உங்களை பாராட்டும் போது உங்களுக்கு அப்படியே மனமகிழ்ச்சியில் ரொம்ப அதிகமாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க. எனவே நண்பர்கள் மூலமாக நிறைய கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு உருவாகுங்க. இந்த தினம் மற்றவங்களுக்கு நிழல் தரக்கூடிய மரமாக நீங்க இருப்பீங்க. அந்த மாதிரியான சிறந்த வாழ்வை நீங்க அமைத்துக் கொள்ள இருப்பீங்க. அதனால உங்களுக்கு இந்த தினம் நல்ல ஒரு கெத்தான மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. கமிஷன்ஸ் வாங்குறது அல்லது ஏதாவது ராயல்ட்டி வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்க ஈஸியாக மற்றவங்களுடைய கவனத்தை வந்து இன்னைக்கு ஈர்க்க முடியும். அதிகமாக கஷ்டமே பட தேவையில்லைங்க. ஈஸியாக மற்றவங்களை நீங்க எதையும் ஈர்க்க முடியுங்கிறதுனால அதை பயன்படுத்தி கொண்டு புதிய நண்பர்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில சிறப்பான சூழல் உங்களது காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்குங்க. ஏன்னா உங்கள் அன்பை வென்ற காதலர் நல்லா ரொமான்டிக்கான மூட்ல தான் இன்னைக்கு இருப்பாரு. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து காதல் வாழ்க்கையில அதிகமான சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அற்புதமான நல்ல ரொமான்டிக்கான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய திட்டங்கள் தீட்டுறது மற்றும் செலவுகள் செய்யறதெல்லாம் நீங்க நிதானித்து செயல்படுத்துங்கள். தேவைப்பட்ட சில விஷயங்களை வந்து தள்ளி போறதுல தவறு கிடையாதுங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல உங்க தாய்க்கு உங்க அம்மாவுக்கு நீங்க வந்து வேலை செய்யணும், உங்க அம்மாவுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா வேலை பளு கொஞ்சம் உங்களுக்கு அதிகமா இருக்கிறதுனால எதிர்பார்த்தபடி உங்களால திருப்தியாக உங்களது அம்மாவுக்கு வந்து உங்க தாய்க்கு வந்து உதவி செய்ய முடியாமல் போகலாம். ஆனா அதுல கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் விரைவிலேயே நல்ல நேரத்தை நீங்கள் வந்து ஓய்வு நேரத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்றைய தினம் ஸ்பெஷலான ஒரு இனிமையான சர்ப்ரைஸான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு அமைய போகிறதுங்க. அந்த திருமண வாழ்க்கையில இன்னைக்கு பெறுவீங்க, இனிமையான சர்ப்ரைஸை நீங்க பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழல் கூட உங்களுக்கு இருக்கிறது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நடக்குங்க, நன்மைகள் நடக்கும் நண்பர்களே. திருமண முயற்சிகள், சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். இந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்க வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் அடைய முடியுங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கும். பொருளாதார நிலையானது உங்களுக்கு கணிசமாக உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்க கொஞ்சம் பொறுமையாக உங்களது பணம் வசூல் பண்ணக்கூடிய வேலைகள் நீங்க செய்யறது நல்லதுங்க. தொலை தொடர்பு, அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில தொடர்புகள் மூலமாக கூட நீங்கள் என்னப்படி சில காரியங்களை முடிக்க முடியும். மேலும் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு, அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அலுவலக பணியில உங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளை நீங்க நல்ல ஒரு நேரத்தை நீங்க யூஸ் பண்ணிட்டு ஸ்பெஷலாக உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அதை நீங்க சிறப்பாக நீங்க கவனம் செலுத்தி திட்டமிட்டு நீங்க வந்து பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இந்த நல்ல நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொண்டு உத்தியோகத்துல நல்ல சலுகைகளை பெறுங்க.
அதுவாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா அழுகிற குழந்தைக்கு தான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பால் கிடைக்கும். இப்போ ரெண்டு குழந்தை இருக்குன்னு வைங்களேன், ட்வின்ஸ் இருக்குன்னு வைங்க, அதில் ஒரு குழந்தை வந்து அமைதியாக இருக்குது அப்படின்னா அது குழந்தை வந்து குழந்தை அமைதியாக இருக்குது, அதுக்கு பசிக்கலன்னு நினச்சி விட்ருவாங்க. அதே குழந்தை அழுதுன்னா என்னாகும், ஓ இந்த குழந்தைக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு பால் கொடுப்பாங்க. அதனால அழுகிற குழந்தைக்கு தான் பால் கிடைக்குங்கிறதுனால உத்தியோகத்தில் கூட நீங்கள் அதை கான்செப்ட் தாங்க பயன்படுத்திக்கணும். நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு தேவையான சலுகைகள் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி நீங்கள் கேட்ட சலுகைகளை வந்து பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம், பெனிஃபிட்டான நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தினம் நீங்கள் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்களை நீங்க தவிர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம். பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க பண வரவுகள் வரும். அதனால கொஞ்சம் நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பண வரவுகளுக்கு தகுந்த மாதிரி நீங்க செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக கைகூட கொஞ்சம் தாமதங்கள் வந்தாலும் பெரும்பாலும் உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால் இழுபறியாக இருந்தாலும் உங்களுக்கு காரியங்கள் எல்லாமே சிறப்பாக முடியுங்க. குறிப்பாக சுபகாரியங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு அது கண்டிப்பாக நீங்கிவிடும். அந்த தாமதங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடும். அதனால சுபகாரிய முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிய புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள்லாம் நீங்க ஈஸியாக செய்வீங்க. அந்த மாதிரி முயற்சிகள்லாம் நீங்க செய்யும்போது உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால புது தொழில் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு நீங்கள் கொடுக்கல் வாங்கல எல்லா விதமான முன்னேற்றத்தையும் இன்னைக்கு பெற முடியுங்க. அதனால அதுல கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி பணத்தை வந்து வசூல் பண்றதுல அல்லது கொடுத்து செட்டில் பண்றதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நெருக்கடியா இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளையும் உங்களால் இன்னைக்கு சால்வ் பண்ணிக்க முடியும். எனவே கவலைகள் குறையும். அற்புதமான நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.